Hi friends, welcome to Malar Vanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்கங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கான நாள் தான் இன்றைக்கி. வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா போகலாம், லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் போகலாம், இப்படியே ஒவ்வொரு நாளாக தட்டிக்கிட்டே போயிடுச்சுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ரெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன் லைசன்ஸ் வீடியோலையே, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் காரில் வந்து நான் ஸ்டேரிங் பிடிச்சேன். அதனால் அன்னைக்கே நான் வேண்டிக்கிட்டேன், நான் லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சுங்க. ஸோ கோவிலுக்கு இன்றைக்கி கிளம்பிட்டோம். த்ரோட் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது, வாய்ஸ் ஓவர் கொடுக்குற அன்றைக்கி, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கிளம்புனது பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே. ஸோ காலையில் ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானுங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் நம்மளால் எதுவும் சாப்பிட முடியாது அப்படின்றதுனால டீ போட்டு ரெண்டு மூணு பிஸ்கெட் மட்டும் தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு டீ போட்டு சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பால் கொடுத்தாச்சு. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து பிரஞ்ச் மாதிரி கோயிலில் போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ முடி வெட்டுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ அதனால் நான் வந்து விக்கெல்லாம் எதுவும் வைக்கலை. முடி வெட்டுறதுக்கு முன்னாடி கிளிப்பை வந்து ஹேரை வந்து தூக்கிட்டு கீழே கிளிப்பு போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி போட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போயுமே சரிங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு சில பொருள்லாம் ஹேண்ட்பேக்கில் இருக்கணும். எதுக்கு உனக்கு ஹேண்ட்பேக்கில் மாத்திரையெல்லாம் எடுத்து வைக்கிற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன், சேஃப்டிக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருப்பேன் அப்படின்றதுனால தான். தைலி நாள் முதற்கொண்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா தலைவலி வந்துச்சு அப்படின்னா மாத்திரை போடுறதுக்கு வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கிளம்புனேன் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு ட்ராவல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டீயும் கொஞ்சம் போட்டு ஃப்ளாஸ்கில் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ வீட்டை ஃபுல்லாக இருட்டு வச்சுட்டு போகக்கூடாதுன்றதுனால ஒரே ஒரு விண்டோ மட்டும் திறந்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு வருவேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதனால் கோவிலுக்கு போகிற வரைக்கும் நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட அவங்கள்ட்ட வண்டி மாற்றி கொடுக்காம நானே தாங்க வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஹைவேஸில் எல்லா இடத்துலையுமே ஹைவேஸில் வண்டி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. கோவிலுக்கு நல்லபடியாக வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் ஃபேமிலியில் சரண்யாவும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு வழியாக நல்லபடியாக கோவிலுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. கோவிலுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வெளில நின்று ஃபோட்டோ எடுக்கிற செக்ஷன் தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். டூ ஹவர்ஸ் ட்ராவல், திரும்பி சாமி கும்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கடகடன்னு வீட்டுக்கு போக தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு நின்று கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இந்த ஃபவுண்டெயின்லாம் ரசிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரண்யா வீட்லேயும் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட நின்று நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். டொனேட் பண்ணவங்களோட நேம் எல்லாம் இதில் வந்து போட்டிருந்தாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் பெரிய பெரிய போர்டு வச்சு தானே வச்சுருப்பாங்க, இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் எது என்ட்ரன்ஸ் எதுன்னு எப்பயுமே கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். கொஞ்சம் தூரம் உள்ளே போய் தான் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸிட் வழியை வந்து திறக்க ட்ரை பண்ணுவேன், அது திறக்கவே முடியாது, உள்ளேருந்து தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட மேலே போகலான்னு போயாச்சுங்க. மேலே கேமரா அலௌடு இல்லை அப்படின்றதுனால போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு நல்லபடியாக. சாமி கும்பிட்டு வந்துட்டு கீழே ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. நிஜமாலுமே சொல்லுவேன், சாமி கும்பிட்டு வந்துட்டு வயிறு நிறையும். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மனசு நிறைஞ்சிருமா, கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயிறு நிறைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ஃபுட்டு. நான் கலிஃபோர்னியாவில் மலிபு கோயில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்குமே நாலஞ்சு வருஷம் அங்கே தானே இருந்தோம். ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும் ஃபுட்டு. பட் இங்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே மசால் தோசை முத கொண்டு எல்லாமே இருக்குங்க. எனக்கு இங்கே ரொம்ப ஃபேவரட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ லஸ்ஸி தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இட்லியுமே பயங்கர சாஃப்டாக இருக்கும், வடையுமே நல்லாயிருக்கும். வீட்டில் செய்கிற வடை மாதிரி இருக்காது, ஆனால் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த விலாக் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் ட்ராவல் அப்படின்னா எத்தனை கடைக்கு போயிருக்கோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கோன்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட உங்களுக்கு போர் அடிக்காதுன்னு நம்புகிறேன். போர் அடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் நெக்ஸ்ட் டைம் வேறு மாதிரி ஏதாவது எடிட் பண்ணி போட ட்ரை பண்ணுறேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து மேங்கோ லஸ்ஸி குடிச்சிட்டு வண்டியை அவங்கள்ட்ட தான் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கப்புறம் நானே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துட்டேன். ஃபுல் டே நானே தாங்க ஓட்டினேன். கோவிலேருந்து வெளில கிளம்பியாச்சுங்க. அடுத்து எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஸ்டோர் போகலான்ற பிளான் தான். இந்தியன் ஸ்டோர் போயிட்டு தேவையான கிராசரி எல்லாமே வாங்கிட்டு வரலான்ட்டு. ஒரு முக்கியமான தப்பு பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பட்டேல் வந்தாச்சு. எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுருப்பேன் இல்லையா, அப்பப்போ அதை வச்சு ஞாபகம் வச்சு தான் திங்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். வாழைக்காயை வந்து தட்டி பார்க்கணுங்க. டங் டங் சத்தம் வந்துச்சு அப்படின்னா அப்போ தான் வாங்கணும். டொக்கு டொக்குன்னு வரும் சவுண்டு. அந்த மாதிரி சத்தம் வந்துச்சுன்னா தான் நல்லது அப்படின்னால தட்டி பார்த்துட்டு இருந்தேன் பஜ்ஜி போடுறதுக்காக. நிறைய வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு பெண்டிங் இருந்துச்சு அப்படின்றதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இது போயிட்டு வந்து த்ரீ வீக்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் என்னால் வந்து எடிட் பண்ண டைம் இல்லை அப்படின்றதுனாலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. இங்கே வந்து வாழைத்தண்டு இருக்கும். ஆனால் சமயத்தில் பார்த்து தேடி எடுக்கணுங்க நல்லதா, இல்லை அப்படின்னா வேஸ்ட் தான் வாங்கிட்டு போனது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் நல்லாயிருக்கும், உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் பார்த்து எடுக்கணும். அப்புறம் வாழை இலையும் எடுத்துக்கிட்டேன், பொட்டலம் பரோட்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்தாச்சுங்க. இந்த பக்கம் கிராசரி ஐட்டம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இது நமக்கா அவங்களுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நமக்கு தான் அது என்ன பாட்டில் பாட்டிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நன்னாரி சர்பத்து எடுத்திருக்கேங்க. ஸோ எல்லாமே எடுத்துக்கிட்டு பில்லு போட வந்தாச்சு. கிராசரி ஐட்டம்ஸ் பெருசாக நான் புதுசாக எதுவும் வாங்கலை, எப்பயும் வாங்குற மாதிரி தான் வாங்கினேன். வாங்கிக்கிட்டு ஃபுல்லாக பாக்ஸில் போட்டு அடிக்காச்சுங்க. காரில் ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட் லோடு. அடுத்தடுத்து போகிற கடையில் வாங்குறதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னு எங்களுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம வந்து காஸ்கோ கிளம்பிட்டோம். காஸ்கோக்கும் நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனேன். சிட்டிக்குள்ளே வண்டி ஓட்டுற அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ரொம்ப கொஞ்சம் நெருக்கமாக தான் இருந்துச்சு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிலேட்டர்னு நினச்சி பிரேக் அழுத்திட்டேன் நான். வண்டி ஏன் போகல, வண்டி ஏன் போகல அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன், ஐயோ நம்ம பிரேக்கில் எவ்வளோ நேரம் கால் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, காஸ்கோ ஆனால் பயங்கர பயங்கர கூட்டங்க. நான் கலிஃபோர்னியானா கூட இவ்வளோ பிஸியான காஸ்கோவை நான் பார்க்கல.
கார் பார்க்கிங்க்கு இடமே சுத்தமாக இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிஸியான காஸ்கோங்க இது. இந்த கடையிலலாம் போயிட்டு எதுவுமே வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், கிளியரன்ஸில் போட்டிருப்பான்னு சொல்லிட்டு பார்க்கவே முடியாது. இந்த கடைலாம் வந்து பயங்கர பிஸியாக இருக்குன்றது உள்ளே போனோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் கும்பலோட கும்பலாக போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு கடை கடன்னு காஸ்கோவில் வந்து எனக்கு ரொம்ப நிறைய ஐட்டம் தேவையில்லை அப்படின்றதுனால எனக்கு என்னென்ன ஐட்டம் தேவையோ அதை நோக்கியே தான் நான் போயிட்டுருந்தேன். அதை மட்டும் தான் எடுத்துகிட்டும் வந்தேன். இதே மாதிரி பேண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். ஆனால் பேண்ட் இல்லை, அது வந்து ஸ்கர்ட்டு, ரொம்ப மினி ஸ்கர்ட், நமக்கெல்லாம் அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பெருசாக நான் ஒன்றும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலைங்க. சும்மா பார்த்தேன், அவங்களுக்கு பசங்களுக்கு மட்டும் பார்த்தேன். பட் எதுவும் செட் ஆகலை அப்படின்றதுனால உடனே தள்ளி போயிட்டேன். எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் நிறைய தேவை அப்படின்றதுனால ஸ்நாக்ஸ் தான் போயிட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு கடை கடைன்னு போயிட்டு ஒவ்வொரு ஸ்நாக்காக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பெரிய கடை, பார்த்தீங்கன்னாவே தெரியும், பயங்கர கூட்டங்க. எனக்கு என்னென்ன ஐட்டம் தேவை, புது காஸ்கோ அப்படின்றதுனால எது எது எங்கே வச்சுருக்கான்னு தெரியல. அதனால் அப்படி அப்படியே போயிட்டு பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இடையில கொஞ்சம் பசியும் வந்துருச்சு. நம்ம கோயிலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கெலாம் போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் பாப்கார்ன் கொடுத்தாங்க. அதனால் பாப்கார்ன்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இன்னும் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆகும். ஸோ அதனால் வீட்டுக்கு போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கு இடையில கடைக்கெலாம் போகிற வேலை இருக்குன்றதுனால நான் ரொம்ப ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கலை. ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரையாக அதாவது பழம் அந்த மாதிரி ஃப்ரீசரில் வைக்கிற ஐட்டம்லாம் இல்லாமல் எது எதெல்லாம் நமக்கு வந்து வீட்டில் காரில் வச்சா கெட்டு போகாதோ அந்த மாதிரி ஐட்டமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து சிக்கன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் ஆறு பாக்கெட் சிக்கன் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். ஒரு பக்கம் மூணு, இன்னொரு பக்கம் மூணு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் நமக்கு அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் வாங்கினதில்லை. மேபி நெக்ஸ்ட் டைம் யார் கூடயா ஷேர் பண்ணி வாங்கினேன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரூட் வந்து ஆரஞ்சு பழத்தை தெரியாமல் நான் எடுத்துட்டேன். யோசித்தேன், எவ்வளவோ யோசித்தேன், எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இந்த பழம் வீட்டுக்கு போய் அடுத்த நாளே அப்படியே வீணாக போயிடுச்சுங்க. இங்கே இருக்க பாட்டிலோட எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தண்ணி அடித்த அனுபவம் இல்லை. நான் முதல் முதல்ல வந்துட்டு யூஎஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன கடை வந்து வால்மார்ட்டு. வால்மார்ட்டுக்கு வந்து ஒரு பத்தே பத்து நிமிஷம் போனோம், ஒரு பாத்திரம் வாங்கினோம், வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஒரே கடை வந்து வா நம்மளோட காஸ்கோ தான். காஸ்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல போனப்போ அஞ்சரை மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணேன். அஞ்சரை மணி நேரம் ஒரு ஒரு ரோவாக கூட்டிகிட்டு போயிட்டு என் வீட்டுக்காரர் வந்து காட்டிகிட்டு இருந்தார். என்ன ரீசன் அப்படின்னா, அந்த டைமில் நமக்கு ஜெட்லாக் இருக்கும் இல்லையா, ஸோ ஜெட்லாக் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடை கூப்பிட்டு வந்துட்டார். ஸோ கடையில் என்ன பண்ணுவோம், பொருளெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக நடந்துக்கிட்டே இருப்போமா, அப்புறம் நமக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாங்க. அப்படி வந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்ட கேள்வி, இது என்ன எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது, காய்கறியும் விற்கிது, சரக்கும் இருக்குது, என்ன இந்த ஊரில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த ஊரில் ரெண்டையுமே ஒரே நாளில் எடுத்துக்குவாங்க, அதனால தான் அப்படி இருக்குது, சமையலே பெரும்பாலும் இந்த மாதிரிலாம் ஊற்றி தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்னமோ உண்மைதாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கான்டினென்டல் டிஷ்ஷெல்லாம் வந்து பார்க்கும்போது ஓகே, அதில் ஒயின் ஊற்றுறாங்க, பீர் ஊற்றுறாங்க, எல்லாத்தையும் ஊற்றி தான் சமைக்கிறாங்கன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஸோ பேகிள்ஸ் எடுக்கலான்னு வந்தாச்சுங்க. ரீசெண்ட் டைமில் பேகிள்ஸ் என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்கூலுக்கு போய் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் தடவும் இல்லையா அந்த சீஸ், க்ரீம் சீஸ், அதை தான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு க்ரீம் சீஸுமே எனக்கு பிடிச்சிருக்குங்க. ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. சில்லுன்னு சாப்பிடும்போது க்ரீமோட அந்த சீஸோட வாசனை அந்த மாதிரிலாம் எதுவும் திகட்டலை. ஸோ அதனால் எனக்கு அது பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீஸ் ஸ்டிக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லது தான். ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு மேலே சாப்பிட்டோம் அப்படின்னா அது நல்லது கிடையாது. ஸோ ஒன்று அளவோடு கொடுத்தோம் அப்படின்னா ஓகே தான். க்ரீம் சீஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே எக்ஸ்பைரி டேட் இருந்துச்சு. ஸோ காலி ஆகிடும் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்தேன். அது ஒன்றுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாக்ஸ் இருந்துச்சு. குட்டி குட்டி பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு தடவை நம்ம வந்து பேகல்ஸ் வாங்கி சாப்பிட்டா தான் காலியாகும். ஆறு தடவை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா தான் அது சாகும். ஆனால் ப்ரெட்டு கூட தடவிக்கலாம். இதுக்கு தான் பேகல்ஸ்க்கு தான் தடவணும் அப்படின்றது இல்லை. எனக்கு பேகல்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சீக்கிரமாக பேகல்ஸ் செய்ய கற்றுக்கிட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் செஞ்சு பார்க்கணும். அதே மாதிரி காஸ்ட்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட் குறைஞ்சது ஒரு எட்டு மாதமாவது இருக்கிற மாதிரி வாங்கணுங்க. ஏன்னா பெரிய குவான்டிட்டியாக இருக்கும் அப்படின்றதுனால நமக்கு அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகாது. ஸோ அதனால் ஒரு எட்டு மாதம் இருக்கிற மாதிரி இருந்தாச்சு அப்படின்னா தான் கரெக்டாக காலி ஆகும். ஒன்று ஒன்றா தேடி எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் எக்ஸ்பைரி டேட் வந்து லாஸ்ட், நமக்கு எப்போவுமே ஒரு மைண்ட் செட் இல்லை, லாஸ்ட்டாக இருக்கிறது புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சேன் அப்படின்னா ஒரு நாலு மாதம் ஓடிடும் அப்படின்றதுனால ஒவ்வொரு ஸ்நாக்காக பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க எக்ஸ்பைரி டேட்டோட. அது மட்டும் இல்லை, வெசல் வாஷிங் லிக்விடும் காலி ஆகிடுச்சு. ஸோ அதுவும் வேணும். இங்கே இப்போயே வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்துகிட்டு போகும்போது ஒன்றும் அது வீணாகாதில்ல. ஸோ அதனால் எது வாங்கலாம், ஒவ்வொரு தடவையும் நான் ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணுவேன். ஒரே இதை வாங்கி ட்ரை பண்ண மாட்டேன். ஏன்னா ஏதாவது ஒன்றில் கெமிக்கல் அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றும் வாங்கி ட்ரை பண்ணுவேன். இந்த ப்ளூ இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணல அப்படின்றதுனால இந்த ப்ளூ கலர் வாங்கிட்டு வந்தேன். இந்த டுகோ பாக்ஸ் இருக்குங்க எப்பயுமே, அதனால் அதை தேடிட்டு போனேன். பட் டுகோ பாக்ஸ் என் கண்ணில் படவே இல்லை, எங்கே இருந்துச்சுன்னு தெரியவே இல்லை. அதனால் தேடிட்டு விட்டுட்டேன். நம்ம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கவனை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ டயர்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே டேஸ்ட்டுக்கு சிக்கன் வச்சுருந்தாங்க, அதை சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம் தேவை, அதை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி இதை சாப்பிட்டு சரியாயிரும், அதை சாப்பிட்டு சரியாயிரும், போயிடலாம் போயிடலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பிஸ்கட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சுகர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குமா இருக்கிறதா இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து டீலெல்லாம் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளோட மில்க் பிக்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் கேன் வந்து பார்த்துட்டு இருந்தேன், எந்த எண்ணெய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் கேனையும் எடுத்து வச்சாச்சு. கோல்ட் ஃபிஷ்ஷை தேடிட்டு இருக்கேன் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாஸு, ஜாமு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரும்பாலும் இங்கே வாங்க மாட்டேன். ஏன்னா இங்கே வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப நிறையா இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஐட்டம் நிறையா சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால பெரும்பாலும் அதை இங்கே கொஞ்சம் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து நான் வால்மார்ட் அந்த மாதிரி கடைகளில் வாங்கிக்குவேங்க. எப்படி தான் பில்லை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு இரநூறு டாலர் நூற்றி அறுபது டாலர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. அது என்ன பண்ணுறதோ தெரில. ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி தான் பில்லு வந்துச்சு. வாங்கிக்கிட்டு கடையை விட்டு கிளம்பி வந்தாச்சுங்க. இதான் ஃபஸ்ட் டைம் காஸ்ட்கோவில் ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது. இங்கே வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த காஸ்ட்கோ போயிட்டு வந்தோம் அப்படின்றதுனால அங்கே கம்மியாக இருந்துச்சு. இன்டோர் பிளான்ட்டை பார்க்க போயிட்டேங்க நான்.
உள்ளே போயிட்டு வாங்கினதெல்லாம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளில வந்துட்டு காரில் வைக்க இடம் இல்லைன்னும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இதை கொண்டு போய் இப்போ எங்கே வைக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கார் வந்து பயங்கர ஃபுல்லாக தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பெரிய காரை வாங்கலாம்னு சொன்னால் கேட்குறியா, எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வாங்கி எல்லாத்தையும் அங்கே அங்கேன்னு சொருவி டிக்கியை மூடிட்டு வண்டியை கிளம்பியாச்சுங்க. அடுத்து ஐக்கியா போயிருந்தோங்க. ஐக்கியாவில் ஒரு ரெண்டு மூணு பொருள் தேவை, அதுக்காக தான் போயிருந்தோம். இங்கே வந்து மெயினாக எனக்கு போனது வந்து பார்த்திங்க அப்படின்னா துணி ஸ்டாண்டுக்காக தான் மெயினாக போனேன். அதை போய் பார்த்துட்டு இங்கே வந்து கிளியரன்ஸ் ஐட்டம்ஸ் வந்து வெளியிலே வச்சுருக்காங்க, ஏதாவது வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த தடவை பெருசாக ஒன்றும் இல்லை. லாஸ்ட் டைம் போனப்போ பிரெட் ஸ்ப்ரெட்லாம் இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். இந்த தடவை எதுவுமே இல்லை. ஸோ மேலே வந்தாச்சு. இங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா என் ஃபோனை வந்து தொலைச்சிட்டேன். ஃபோனை தொலைச்சிட்டு உண்மையாலுமே லிட்ரலாக அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, குவாய்ட் ஆகிட்டேன். பெருமாளே உன்னை பார்க்க தான் வந்தேன் இன்றைக்கி, ஃபோன் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருந்தேன். பட் யாரோ ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற கஸ்டமர் கேரில் கொடுத்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட அப்புறமா ஒருத்தவங்கள்ட்ட போய் நான் சொன்னேன், இது மாதிரி என்னோடய ச ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அவங்க கால் பண்ணி கேட்டுட்டு என்ன ஃபோனு எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லைன்றதுனால ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இவங்க கால் அடிச்சுட்டே இருந்தாங்க, எடுக்கவே இல்லை. எனக்கு ஒரு வேளை கால் அடித்து அது சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா யாரோடதுன்னு கூட தெரியாது இல்லையா, அந்த பயம் வேறு எனக்கு உள்ளுக்குள்ளே. ஒரு வழியாக அப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஒரு பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காரில் போட்டுட்டு சார்ஜ் எடுத்தாச்சு. ஃபுல் டே வண்டி ஓட்டுனதோட எஃபெக்ட்டு ஒரு அடி கூட காலை எடுத்து கீழே வைக்க முடியல. பயங்கரமாக கஷ்டப்பட்டேன். உண்மையாலுமே நான் வந்து உட்கார்ற பொசிஷன் சரியில்லையா என்னன்னு தெரியல. எல்லாருமே அதுதான் சொன்னாங்க, நீங்கள் உட்கார்ற பொசிஷன் சரி இருக்காது, இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் மூட்டு வலிலாம் வராது அப்படின்னாங்க. சரியான வலிங்க. ஒரு அடி எடுத்து கீழே வைக்கிறதுக்குள்ளார உயிர் போய் உயிர் வந்துச்சு, அந்த அளவுக்கு வலி. அப்போ தான் சொன்னாங்க, காரை கொஞ்சம் சீட்டை கொஞ்சம் பின்னாடி தள்ளி நல்லா உட்காரணும், நீங்கள் ஏன் இப்படி உட்காருறீங்க முன்னாடி போய் போய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் மாற்ற ட்ரை பண்ணணுங்க, கரெக்டாக கம்ஃபர்டபுளாக உட்காந்து வண்டி ஓட்டணும். அப்படி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே என்ன வலி தெரியுங்களா? உள்ளே போயிட்டு என்னால் ஒரு வேலை செய்ய முடியலங்க. அப்படியே போயிட்டு சோஃபாவில் படுத்துட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு தான் என்னால் எந்த வேலையானாலும் செய்ய முடியும் அப்படின்னு. அவங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டத்தை மட்டும் நான் இப்போதைக்கு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலையை செஞ்சிட்ருந்தாங்கங்க. வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டோம், சன்செட் ஆகிறதுக்குள்ளார. அதுவே எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருந்துச்சு. காலையில் சீக்கிரம் போனோம் அப்படின்னா சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்றதுல நூற்றுக்கு ச நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். வந்து என்னை கேட்டாங்க, ஏந்திரிக்கிறியா, கொஞ்சம் டின்னர் ரசம் சாதம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னாங்க. உண்மையாலுமே பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. ஏந்திரிச்சே ஆகணுமா, என்னால் எந்திரிக்கவே முடியலையே, ரசம் மட்டும் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சமைக்க தெரிஞ்சால் நான் ஏம்மா உன்னை வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இருங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எந்திரி எந்திரி தயவு செஞ்சு எந்திரி அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்படியே தூங்கிறாத, உன்னையெல்லாம் மேலே என்னால் தூக்கிட்டு போக முடியாது, தயவு செஞ்சு எந்திரி அப்படின்ட்டு இருந்தாங்க. தூக்குற அளவுக்குலாம் விட மாட்டேங்க, ஏஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு மேலே போயிட்டேங்க.
மேலே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஒவ்வொரு பொருளையாக எடுத்து வைக்கணும். அதுதான் இப்போ பெரிய வேலை. வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட்ரி ஃபுல்லாக தான் இருக்குது, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தான் இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது. எதுக்கு இவ்வளோ ஜாமான் வாங்கணும்னு தான் தெரியல. இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு எந்த கடைக்கும் போகக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். வாங்கினது எல்லாத்தையுமே ஒவ்வொரு இடத்துல கொண்டு போயிட்டு எந்த இடத்துலாம் சந்து இருக்குது, எது எதெல்லாம் எங்கே அடுக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வந்து முருங்கைக்கீரை வந்து நான் வாங்கி தர சொன்னாங்க. நான் வந்து வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன் அப்படின்னாங்க. எனக்கு உரிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் உரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த கையோடு எடுத்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதுவே நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம நூறு தடவை அவங்கள்ட்ட கெஞ்சணும். இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் உரிச்சு தரீங்களா, அந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் உரிச்சு தரீங்களான்னு. அவர் போய் எடுத்த உடனே அதை பாருங்கள், வந்த உடனே அதை எடுத்து ஆஞ்சிட்டு இருந்தாருங்க. இதே மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. நான் வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா நான் நூறு தடவை கேட்கணும், இங்கே ப்ளீஸ் இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, மீ ப்ளீஸ் இதை கொஞ்சம் இது பண்ணி கொடுங்கன்ட்டு. இதோ பண்ணுறேன் இதோ பண்ணுறேன் அப்படின்வாங்க. கடையில் நான் வாங்க மலைச்சேன் அப்படின்றதுனால இப்போ கடை கடைன்னு வேலை நடக்குது. shopping போகும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் shopping போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, முடியல. பெரிய பையன் பயங்கர டயர்டாக இருக்குது, நான் போய் குளிச்சுட்டு வரேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டுட்டு இருந்தேன், கொஞ்சம் வாடா இதெல்லாம் எடுத்து கீழே வைடா, இதெல்லாம் அம்மாவால் தூக்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு வந்த காயெல்லாம் வீணாக்காமல் சமைச்சிட்டேன் அப்படின்னா அதுதான் பெரிய சக்ஸஸ் அப்படின்னு தான் நினப்பேன். ஏன்னா எப்பயுமே எனக்கு கடையில் போயிட்டு பல்க் கிராசரி வாங்கிட்டு வரோம் அப்படின்னாவே வாங்கிட்டு வந்த உடனே ஒன்று சிக்காயிடுவோம், இல்லை ஏதாவது ஒரு வேலை வந்து செய்ய முடியாமல் போயிடும். இதே மாதிரியே தான் ஆகிடும். இந்த தடவையாவது பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். பாட்டில்லாம் நிறைய காலி ஆகிடுச்சு. ஆனால் வந்து எல்லாத்தையும் கழுவிட்டு தான் கொட்டி வைக்கணும் அப்படின்றதுனால அந்த அட்டைப்பெட்டிலே போட்டு உள்ளே எடுத்து வச்சிடலான்னு வச்சுட்டேங்க. ரைஸ் எல்லாம் காலியாக இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து அப்படியே ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். ரைஸ் டப்பா ஏற்கனவே கழுவி வச்சுட்டேன், அதனால் எடுத்து கொட்டிட்டேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே வந்து விளக்கமாறு வாங்கியிருக்கேங்க, நம்ம இந்தியன் விளக்கமாறு. இது வரைக்கும் இங்கே வந்து இந்த விளக்கமாறு வாங்கி நான் கூட்டினதே இல்லை. ஐக்கியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பால் காய்ச்சுற பாத்திரம் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த குட்டி ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அந்த இது எடுத்துகிட்டு வந்தேன். பெருசாக நான் ஐக்கியாவில் அதிகமாக எதுவும் வாங்கலை, இந்த மாதிரி பொருள் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்றதால இந்த ரெண்டு மூணு மட்டும் எடுத்துக்கிட்டு துணி காய வைக்கிற ஸ்டாண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து மேலே போய் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. ஸோ ஃபைனலாக இதாங்க பில்லு. ஒவ்வொரு கடையில் ஆன பில்லையும் பாருங்களேன் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்தியன் ஸ்டோர்லலாம் நான் இவ்வளோ பொருள் வாங்குவேன்னு நினைக்கவே இல்லை. இந்தியன் ஸ்டோரில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நானூற்றி சில்லற, ஐநூற்றி சில்லற, முந்நூற்றி சில்லற அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மாதமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ஐக்கியா பில்லை பாருங்களேன், ஐக்கியாவில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காஸ்கோவில் இப்போ தாங்க போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து திரும்பி வந்து ஒரு நூற்றி அறுபது டாலர் அப்படின்னும் போது கஷ்டமாக இருக்குது.